வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 26. போர் பாதுகாப்பு தகவல் ஆணையம், டிஃபென்ஸ் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் கலந்தாய்வு அறை. சில முக்கிய ராணுவ அதிகாரிகள் தொடங்கி அரசியல் பிரமுகர்கள் வரை அனைவரும் அந்த அவசர கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தனர். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எதிரிகள் தங்கள் ஏவுகணையை செயலிழக்கச் செய்யும் சாத்தியக்கூறுகள், ஏவுகணை சோதனையில் சந்திக்கும் இடர்பாடுகள், அதை முறியடிக்கும் உத்தி என அனைத்தையும் கலந்தாலோசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சாரார், நாம இவ்வளவு ஓவர் திங்க் பண்ண அவசியம் இல்லைன்னு தோணுது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா எல்லாம் இதை முன்னாடியே சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணிட்டாங்களே, இப்ப நாம செய்யறதை தடுத்தா அவங்களுக்கு என்ன லாபம் என்று தங்களுக்குள் கொஞ்சம் சத்தமாகவே கிசுகிசுத்தனர். இதை கேட்ட ரிச்சர்ட் மற்றும் உதய்க்கு சுறு சுருவென கோபம் எழுந்தது. ரிச்சர்ட் வாய் திறந்து அவர்களுக்கு பதில் தருவதற்குள் சூழ்நிலையை கையில் எடுத்தான் வர்ணன். ஆமா சார், அமெரிக்கா, ரஷ்யா எல்லாம் இதுல நமக்கு முன்னோடிகள் தான். அவ்வளவு ஏன், 12 வருஷத்துக்கு முன்னையே 2007ல சீனா இந்த ஏசாட் வெப்பனை லான்ச் பண்ணது வாஸ்தவம் தான் என தன் முழு உயரத்துக்கு எழுந்தவன் நின்று பேசத் தொடங்கினான். ஆனா சீனா அந்த டெக்னாலஜியை லான்ச் பண்ணவோ ஏவுகணையோட டிஃபெக்டிவ் பார்ட்ஸ், சிதைந்த பாகங்கள் ஸ்பேஸ்ல கழிவா, அதாவது டெப்ரிஸா தங்கிடுச்சு. அதனால உண்டான பொல்யூஷன் இன்னுமே ஸ்பேஸ்ல இருக்கு. உலக நாடுகள் மத்தியில இது பெரிய இஷ்யூ ஆச்சுங்கிறத மறந்துட வேணாம் என தன் வலது காதின் நுனியை வருடியவாறு சொன்னான். ஒரு விஷயத்தின் அடி ஆழம் வரை அறிந்து கொண்டு பேசுபவனை பெருமிதத்துடன் பார்த்தார் ரிச்சர்ட். மேலும் அங்கிருந்தவர்களின் பேச்சுக்கு ஒரு மறைமுக குட்டு வைக்கும்படி, நாம 12 வருஷம் கழிச்சு எப்ப லான்ச் பண்ண காரணம் போதிய டெக்னாலஜி இல்லாம இல்ல சார், போதிய பொலிட்டிக்கல் சப்போர்ட் கிடைக்காம என தைரியமாக பேசினான். அந்த கூற்றில் கூட்டத்துக்கு வந்திருந்த அரசியல் பிரமுகர்கள் சிலர் வெட்கி தலை குனிய, anyways let's not go there என கூட்டத்தில் எழ இருந்த சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தான். மிடுக்கு குறையாமல் அங்கிருந்தவர்களிடம், இப்ப நம்ம யூஸ் பண்ற கைனடிக் கில் அப்படிங்கிற டெக்னாலஜி ஸ்பேஸ் லோயர் ஆர்பிட்ல, அதாவது விண்வெளியோட கீழ் சுற்றுப்பாதையில சுமார் 300 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற எதிரி சேட்டலைட்ல 3 நிமிஷத்துல குறிப்பாத்து தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அது மட்டும் இல்ல, இதுல உற்பத்தி ஆகிற டெப்ரிஸ் கூட பூமிக்கே திரும்ப வந்து விழுந்து ஒரு சில வாரத்துல மக்கக்கூடிய தன்மையோட வடிவமைக்கப்பட்டது.
என்று மற்ற நாடுகளிடமிருந்து மிஷன் சக்தி எவ்வாறு வேறுபட்டு நிற்கிறது என கோடிட்டு காட்டினான். அதை கேட்டு அங்கிருந்த பலர் மூக்கின் மேல் விரல் வைத்தனர். பட் இது அவங்க நம்ம மிஷனை அபார்ட் பண்ண சாலிட் ரீசனா எடுத்துக்க முடியாதே வர்ணன் என அப்போது நிர்தாட்சியமாக மறுத்து பேசினார் ஒரு முக்கிய அரசாங்க அதிகாரி. அதை கேட்ட உதய் காட்டத்துடன் தனக்கு கிடைத்த அந்நிய ஊடுருவல் சம்பந்தமான தகவல் அறிக்கையை அந்த அதிகாரி பார்வைக்கு சமர்ப்பித்தார். அதை படித்தவரின் முகத்தில் அப்பட்டமான அதிர்ச்சி. தன் பங்கிற்கு நம்ம Gaganyaan, Mangalyaan defence and communication சேட்டலைட்டை ஸ்பேஸுக்கு அனுப்புறதோட நம்ம பொறுப்பு முடிஞ்சிடாது சார். அதை எதிரி நாடுகள்ட்ட இருந்து பாதுகாக்கவும் தெரியணும் என வர்ணனின் பேச்சை ஒட்டி பேசினார். இப்போது வர்ணன் பேசிய நியாயம் அங்கிருந்தவர்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்தது. மீண்டும் கொஞ்சம் இடைவெளி விட்டு, ஸ்பேஸ் டெக்னாலஜி வச்சிருக்க நாடுகள் மட்டும்தான் ஸ்பேஸ்ல நடக்கிற தாக்குதல்களையும் இது மாதிரியான லான்ச்சையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவங்க ஸ்பேஸ்ல வைக்கிற சட்டத்திட்டத்தை மத்த நாடுங்க கடைபிடிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது என ஒரு தோள் குலுக்கலுடன் உரைத்தான். அதில் ஒரு சேர அனைவரும் இருக்கையின் நுனிக்கு வந்திருந்தனர். இறுதியாக, நம்ம செயற்கைக்கோளை லான்ச் பண்ணிட்டா அந்த விண்வெளி சட்டத்திட்டத்தை உருவாக்குற கண்ட்ரோல் பண்ற கமிட்டியில நம்மையும் அவங்க கட்டாயம் சேர்த்தே ஆகணும். சோ அதை அவாய்ட் பண்ண வேண்டி நடக்கிற சதி வேலையா கூட இருக்கலாம். It's just a power என மிகப்பெரிய தகவலை சர்வ சாதாரணமாக சொல்லிவிட்டு ஓய்ந்தான். அத்தனை நேரம் நடந்த காரசாரமான உரையாடல்களை அமைதியாக உள்வாங்கிக் கொண்டிருந்த பாதுகாப்பு அமைச்சர் சத்யதேவ், அதான் பக்காவா ப்ரொடெக்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணியாச்சே வர்ணன், let's relax now என வாய் திறந்தார். நிலைமையை இலகுவாக்கும் பொருட்டு பேசினார். அவரிடம், இல்ல சார், நாம ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது ராக்கெட் மட்டும் இல்ல என தான் யோசித்து வைத்திருக்கும் புதிய பாதுகாப்பு செயல் திட்டத்தை விவரித்தான் வர்ணன். அதை கேட்ட ரிச்சர்ட் மட்டும் இருக்கையில் சாய்ந்தவாறு, what is your game plan Thiruvarnan? புருவம் உயர்த்தி நிதானமாக கேட்டார். வர்ணனுடன் சேர்ந்து, அறம் வெல்லும், அதர்மம் அதாவது பாவம் தோற்கும் என்னும் கம்பனின் சத்திய வாக்கும் ஒரு நவீன யுக போருக்கு தயாரானது. பிரவீன், மந்த்லி செக்கப்க்கு ராதிகாவை பார்க்க போகணும், அங்கிருந்து நீ என்னை பிக்கப் பண்ணிக்கோ என கைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள் தீஷா. இருவருக்குள்ளும் முழுதாக மனத்தாங்கள் தீராவிட்டாலும் பணி சம்பந்தமாக பேசும் அளவு சுமூக நிலை நிலவியது. இன்னைக்கு ஒர்க்கு நான் பாத்துக்கிறேன், நீ செக்கப்ப முடி என்ற நண்பனிடம் thank you Praveen என அழைப்பை துண்டித்தாள். இவள் கைபேசியில் வார்த்தையாடியதை கேட்டவாறு குளியல் அறையிலிருந்து நிதானமாக வெளிப்பட்டான் வர்ணன். கொண்டவன் இருக்க நண்பனிடம் மனைவி உதவி கோரியதில் வர்ணனின் உரிமை உணர்வு தலை தூக்கியது. வேகமாக அவள் கைபேசியை பிடுங்கி எறிந்தவன், உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நினைவிருக்கா? நான் உன் புருஷன்றதுல சந்தேகம் எதுவும் இல்லல்ல என கண்களில் தீ எழ கேட்டான்.
தேவையில்லாம பேசி காலையில என்னை எரிச்சல் பண்ணாதீங்க என பதிலுக்கு கத்தியவளின் இரு தோள்களை பற்றி அழுத்தியவன், மந்த்லி செக்கப் போகணும்னா ஒண்ணு என்கிட்ட சொல்லணும், இல்லையே எங்க அம்மா கூப்பிடணும். இங்க இவ்வளவு பேர் இருக்கிறப்ப யாருக்கும் எதுக்குடி கால் பண்ணணும் என கொந்தளித்தான். அவன் பேச்சை விட தன் கைபேசியை பிடுங்கி வீசியது பெண்ணின் இரத்த கொதிப்பை தாறுமாறாக ஏற்றியிருந்தது. ச்சே, தேவையில்லாம என்ன தொடாதீங்க, அப்படியே பத்திக்கிட்டு வருது. என்னோட மந்த்லி செக்கப், அதுக்கு யார கூட்டிட்டு போகணும் போக கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீங்க எனக்கு பாடம் எடுக்க வேணாம் என அவனை தள்ளிவிட்டாள். சில நாட்களாக பிரவீன், உதய் என அனைவரும் அவன் பக்கம் சாய்ந்து விட்டதாக ஒரு எண்ணம் மனதில் குடிபுக தான் மட்டும் தனிமரமாக நிற்பது போன்ற பிம்பம் உண்டானது. அதனுடன் இயல்பாக கர்ப்ப காலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றமும் மசக்கையும் சேர்ந்து கொண்டது. அவள் தள்ளிவிட்டதில் முனைந்து சுதாரித்துக் கொண்டவன் மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க கத்தியவளை ஏற இறங்க பார்த்தான். ஆ, தொட்டா என்ன பண்ணுவியாமா? சும்மா மௌனராக ரேவதி கணக்கா டயலாக் பேசாத, எனக்கு சந்திரகுமார் அளவெல்லாம் பொறுமை இல்ல என திமிர திமிர வேண்டுமென்றே இழுத்து அணைத்தான். உரிமை இருந்த போதும் அவள் தேகத்தை தீண்டும் அளவு நெருக்கத்துக்கு அவன் ஆசைப்படவில்லை. மாறாக கருவுற்றிருந்தவளை தன் நெஞ்சில் சாய்த்து அவளின் மணிவயிற்றில் வளரும் தனது மகவை உணர ஏங்கினான். ஆனால் எங்கு தன் சொல்லோ செயலோ அவளை காயப்படுத்தி இன்னும் தொலைதூரம் கொண்டு சென்று விடுமோ என பயந்து அமைதி காத்தான். ஆனால் இன்று மனைவியின் விட்டேற்றியான பதில் அவனை சீண்டிவிட பொறுமை இழந்தான். அவளின் 10 கைவிரல் இடுக்கில் தன் விரல்களை கோர்த்து, யார கூட்டிட்டு போகணும்னு மேடம் தான் முடிவு பண்ணுவீங்களோ என தன் பலம் கொண்டு அழுத்தி நெருக்கினான். அதில் உண்டான வலி அவள் விரல் எலும்புகள் வரை ஊடுருவி கண்களை கலங்கச் செய்தது. எனினும் வரிசை பற்கள் ஒன்றுடன் ஒன்று அரைப்பட வலி பொறுத்து அவனை அசையாத பார்வை பார்த்தாள். எங்க இப்ப முடிவு பண்றதானே என சின மிகுதியில் வார்த்தைகளை கடித்து துப்பினான். விழிகளில் கோர்த்த நீர் இமை தாண்டி விழாமல் ஆழ மூச்செடுத்து உள்ளிழுக்க முயன்றாள். தன் கண்ணீரை கூட அவன் பார்த்துவிடக் கூடாது என நினைப்பவளை கண்டு மனம் வெம்பியது. ஒரு கட்டத்தில் தானாக பிடியை தளர்த்தியவன், எல்லா நேரமும் பொறுமையா பேசிட்டு இருக்க மாட்டேன், சொல்றதை கேட்கலன்னா இப்படித்தான் என்கிட்ட பட வேண்டி வரும் என எச்சரித்து நகர்ந்தான். அப்போதும் வாய் துடுக்காக, எப்படி என் தங்கச்சி உங்ககிட்ட பட்டாளே அப்படியா என கத்தினாள் மங்கை. அதில் வெடுக்கென்று திரும்பி, திஷா போதும் என 2 வார்த்தைகளில் தன் கோபத்தை அடக்க தெரியாமல் அடக்க முயன்று கொண்டிருந்தான். பண்ணது சொன்னா ஐயாவுக்கு கோபம் வேற வருதோ? அவளை ஒரு நிமிஷத்துல கொன்னுட்டீங்க, என்ன கல்யாணம்ன்ற பேர்ல தின தினம் சாகடிக்கிறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம் என குரல் உடைய வார்த்தைகள் தேய்ந்து ஓய்ந்தது. அவனது நிலை புரியாது. பீட்டாவ இருந்தப்போ சட்டத்துக்கு பயப்படணும், ஆனா இப்பதான் நீங்க the great commando தெரிவனன் சக்கரவர்த்தியாச்சே, கொலை பண்ண யார் கேட்க முடியும் என வாய்க்கு வந்தவாறு பேசினாள். நான் பிரெக்னெண்டா இருந்தேன்ற ஒரே காரணத்துக்காக தானே என்ன கல்யாணம் பண்ணீங்க. நாளைக்கு குழந்தைய பெத்து தந்துட்டா இனி இவ தேவையில்லைன்னு மொத்தமா என்னையும் பரலோகம் அனுப்பிடுவீங்களோ என்னவோ என ஏதேதோ காரணங்களை தனக்குத்தானே கற்பித்துக் கொண்டு இஷ்டத்துக்கு கத்தினாள். மோண்ட சினத்தை கட்டுப்படுத்தியவாறு கைகளை இடுப்பில் குற்றி, என ஊதிய வர்ணன், முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேச கத்துக்க தீஷா. நீ என்ன புரிஞ்சுக்கணுன்ற பேராசை எல்லாம் எனக்கு இல்ல. ஆனா நான் எடுக்கிற முடிவுகளை நம்ப கொஞ்சமாவது முயற்சி பண்ணு என காட்டமாக கூறிவிட்டு வேகமாக புறப்பட்டு போனான். வர்ணன் சொல்ல வருவது புரியாமல் அவன் மீதான கோபத்தை இழுத்து பிடித்துக் கொண்டே அந்த நாளை கடத்த ஆயத்தமானாள் தீஷா. திருமணத்தில் இணைந்த இரு மனங்களின் விலகல்தான் தீருமா, இல்லை நீளுமா? அன்று வேண்டுமென்றே தனியாகவே மாதாந்திர பரிசோதனைக்கு புறப்பட்டு போனவள் மருத்துவரை பார்த்துவிட்டு மின் தூக்கிக்காக காத்திருந்தாள். அப்போது, அடடே புது பொண்ணு, என்ன இந்த பக்கம், எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு என அவளை ஆர்ப்பாட்டமாக எதிர்கொண்டார் அதிதி. வர்ணனின் மறுபிரவேசம் தொடங்கி அவர்கள் திருமணம் வரை உதய் மூலம் அறிந்து கொண்டிருப்பார் என்பதை ஊகித்த மங்கை, ஆல் குட் என கண்ணு கெட்டாத ஒரு புன்னகையுடன் உரைத்தாள். பகுதி நேர மனநல மருத்துவராக அங்கு அவ்வப்போது விஜயம் செய்பவர், come come let's talk over a coffee என தீஷாவை விடாப்படியாக தனது அறைக்கு அழைத்துச் சென்றார். காஃபி கப்பில் இருந்த கரண்டியை கையால் அளந்தவாறு, கல்யாண வாழ்க்கை எப்படி போகுது, கமாண்டர் எப்படி இருக்காரு என அவளை கண்களால் அளவிட்டார். பெண்ணின் அகத்தை நிறைத்த குற்ற உணர்ச்சியுடன் கூடிய கலக்கத்தை அவளின் முகம் பிரதிபலிக்கவும் அவருக்கு ஐயோ என்றானது. கரை தொட்டு ஓடும் அலையாக அவள் மனம் படும் வேதனையை அறிந்தவராக, போற போக்குல சிலதை கடந்தோ பலதை மறந்து போகணும், இல்லாட்டி வாழ போற வாழ்க்கையோட நிம்மதிய மொத்தமா தொலைச்சிடுவோம் என கூறி சிரித்தார். அந்த புன்னகையும் வார்த்தைகளும் தீஷாவின் இதயத்தை திறக்க போதுமானதாக இருந்தது. மடை திறந்த வெள்ளமாக, தினமும் கண்ணாடியில முகம் பாக்குறப்ப உன் தங்கச்சிய கொன்னவன தானே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அவன் பிள்ளைய தானே வெக்கமே இல்லாம சுமக்கிற, கையில ஆயுதம் ஏந்தி நின்னப்ப கூட அவனை கொல்ல முடியாம தடுமாறினவ தானே நீ. இப்படி இப்படி என் மனசாட்சியை என்ன பல விதமா கேள்வி கேட்கறத என்னால தாங்க முடியல என்று தன் உள்ள குமுறல்களை கொட்டி கவிழ்த்தாள். குடித்த காலி காஃபி கோப்பையை மேசை மீது வைத்தவர் அவளை ஆழமாக பார்த்து, நீ யாரு, உன் அடையாளம் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவ தீஷா என பேசிக் கொண்டிருக்கும் விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லாமல் கேள்வி எழுப்பினார். இளையவள் புரியாமல் விழிக்கவும், நீ கடைபிடிக்கிற நியாய தர்மத்தையும் நீதி நெறிமுறைகளையும் பகுத்தறிஞ்சு நிர்ணயிக்கிறது உன் ஞாபகங்கள். அத உனக்கு போதிச்ச மனுஷங்க நீ வாழ்ற சமூக தர்ற அனுபவங்கள்ன்றத ஒத்துக்கிறியா என அவரை பதிலையும் கூறினார். அதற்கு ஆமோதிப்பதாக தலையாட்டிவளிடம், இதெல்லாம் திடீர்னு மறந்து போனா உனக்கு எப்படி இருக்கும், ஒரு பச்சை குழந்தை மாதிரி ஆகிடுவோம் இல்லையா என அவர் சொல்லும் போதே தீஷாவுக்கு உடல் மொத்தமும் சிலிர்த்தது.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தடம் மாறி தப்பு பண்ண மனுஷன் மறுபடியும் அவன் சுயத்தை மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் தன் வாழ்க்கையை திரும்பி பாக்குறப்ப எப்படி உணர்வான்னு நினைக்கிற என கேட்கவும் பதில் உரைக்க இயலாமல் திணறினாள் கண்ணி. அதுவும் மிலிட்ரி பேக்ரவுண்ட்ல strong sense of right and wrong சொல்லி தரப்பட்டு வளர்ந்தவனுக்கு இப்படி ஒரு நிலை வந்தா எப்படி இருக்கும்? எத்திக்ஸ் அண்ட் மாரல்ஸோட டிசிப்ளினான வாழ்க்கை வாழ்ந்த மனுஷன் தன்னை மறந்து செஞ்ச தப்புக்கு வருந்தாம இருப்பான்னு நினைக்கிறியா திஷா என அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் இதயத்தில் சப்பட்டை அடியாக விழுந்தது. எல்லாம் புரிந்தும் எதையும் ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையில் மனம் தழும்பிக் கொண்டிருந்தது. வர்ணன் பண்ணத நான் ஜஸ்டிஃபை பண்ணல, ஆனா அது அந்த சூழ்நிலையோட நியாயம்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. அவரை மன்னிக்க முயற்சி பண்ண சொன்னது வர்ணனுக்காக இல்ல, உனக்காக என்றவரின் விழிகளை வந்ததிலிருந்து முதல் முறை நேருக்கு நேர் சந்தித்தவளின் கண்களில் ஒப்புதலை கண்டார். மனதில் பிறந்த புது தெளிவோடு வீட்டை அடைந்தாள் தீஷா. தன்னை சுத்தம் செய்து கொண்டவள் வீட்டு பால்கனியில் நிர்மலமான மனதுடன் நின்று ஆகாயத்தை விரித்தாள். முதல் முறை வர்ணனின் நிலையிலிருந்து அவனுக்காக வருத்தமடைந்தாள். கரத்தை முஷ்டியாக இருக்குவதும் பின்னர் விரிப்பதுமாக இருந்தவளின் கவனத்தை கலைத்தது. டாக்டர் என்ன சொன்னாங்க தீஷு என்ற வைஷாலியின் குரல். அங்க ஒரு பழச்சாறு குவளையுடன் நின்றிருந்தவரிடம், எல்லாம் நார்மல்னு தான் சொன்னாங்க, கூப்பிட்டிருந்தா நானே வந்திருப்பனே என சங்கடத்துடன் அதை வாங்கி பருக ஆரம்பித்தாள். பதிலுக்கு ஒரு பளிச் புன்னகையுடன், ஹே, என்னை பார்த்தா அந்த ட்ரெடிஷனல் மாமியார் டைப்ஸ் மாதிரி தெரியுதா உனக்கு? ஃபீல் ஃப்ரீ என இலகுவாக தன் பேச்சை ஆரம்பித்தார் வைஷாலி. அந்த மென்னகை அத்தி பூத்தது போல சிரிக்கும் தன்னவனின் இள நகையை ஞாபகப்படுத்த மெய்மறந்து நின்றாள் மங்கை. மெதுவாக அவள் கரத்தை பற்றி, வர்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டு செய்யற ஆள் கிடையாதுதான், அதே சமயம் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன். அவனே செஞ்சிருந்தாலும் தப்ப தப்புன்னு ஒத்துக்கிட்டு அதுக்கான தண்டனையும் தயங்காம அனுபவிக்க கூடியவன் தான் என எங்கோ பார்த்து கொண்டு சொன்னார். தங்களுக்குள் நடக்கும் பனிப்போரை வைஷாலி இத்தனை நாள் கண்டும் காணாது சென்றிருக்கிறார் என அவர் பேச்சில் ஊகித்த தீஷாவுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. பிடித்திருந்த மருமகளின் கரத்தில் அழுத்தம் கூட்டி, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, தெரியவும் வேண்டாம். ஆனா ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் புரிதல் வர வர அவன் ஒரு விஷயம் பண்ணா கண்டிப்பா ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு மட்டும் முதல்ல நம்பு என சூசகமாக உறவை புதுப்பிக்க அறிவுரை சொல்லிவிட்டு போனார். தப்பு என்பது அறியாமல் பிறழ்தல், பிசகு என்பது சரியானது என்னவென்று அறிந்த போதும் கவனக்குறைவால் நடக்கும் விபரீதம். தவறு அது அறிந்தும் அறியாமல் செய்கின்ற செயல், பிழையானது தெரிந்தே வலிய செய்யும் தவறு. இதில் வர்ணனின் வாழ்க்கை தடம் பிறழ்ந்தது. ஆனால் அந்த தப்பில் இருந்து அவன் தப்பிக்க முயற்சிக்கிறான். அதை தொடர நினைக்கவில்லை. ஆனால் இவள் பணியின் போது உணர்ச்சிகளுக்கு அடிமையானது மாபெரும் பிசகு. வர்ணன் இவளுடன் இணைந்தது தவறானால் இவள் வர்ணனுடன் இணைந்தது பிழை. இந்த சுய அலசலில் ஈடுபட்டிருந்த காரிகையின் மொட்டு இதழ்கள் இறுதியாக ஒரு ஜீவனற்ற கசந்த புன்னகையில் மெல்ல விரிந்தது.
தன் இதயம் நெறித்தவளின் குற்றச்சாட்டு அந்த இரும்பு மனிதனையும் வருத்த செய்தது. தனக்குள் மூண்ட கோபக்கனலை மது கொண்டு அணைக்க முயன்றான். அது அவன் எண்ணியது போல பயன் தராததில் மனம் மீண்டும் தன் உணர்வுகளின் மைய புள்ளியாக திகழ்ந்தவளையே நாடி ஓடியது. வர்ணனுடனான பிணக்கு தொடங்கி அதிதி வைஷாலியின் வாதங்கள் வரை அலசியவள் தன் சிந்தையை திசை திருப்ப வேறு காரியங்களில் ஈடுபட முயன்றாள். இங்கு வந்ததிலிருந்து தன் பொருட்களை பிரித்து அடுக்காதது நினைவுக்கு வந்தது. தனது பெட்டியில் இருந்த பொருட்களை அலமாரியில் வரிசையாக அடுக்க ஆரம்பித்தாள். அப்போது மீண்டும் பெட்டியின் அடியில் கிடந்த தங்கையின் சுருக்குப்பை கையில் கிடைத்தது. அந்த சுருக்குப்பையில் இருந்த தங்கையின் கைபேசியுடன் கிடந்த தங்கப் பதக்கத்தின் மீது பார்வை எதேச்சையாக விழுந்தது. அந்த D2 என்ற எழுத்துக்கள் பொறித்த பதக்கத்தை உள்ளங்கையில் வைத்து உற்று நோக்கினாள். அப்போது அரைக்கதவு படக்கென்று திறக்க அந்த சத்தத்தில் திரும்பினாள் காரிகை. அங்கு தள்ளாட்டத்துடன் குளறலாக சக்கப்பழம் என அழைத்தவளின் செக்கச் சிவந்த விழிகளும் உடல் மொழியும் வர்ணன் குடித்திருப்பதை காட்டி தந்தது. பதிலுக்கு கண்டன பார்வை வீசியவள் கையில் வைத்திருந்த பதக்கத்தையும் கைபேசியையும் மேசை மீது அப்படியே வைத்துவிட்டு அறையை விட்டு வெளியேற போனாள். அது புரிந்தது போல அவசரமாக கதவை தாழிட்டான் வர்ணன். அதை கடுகடுவென்று முகத்துடன் ஏறிட்டவள், இதிலெல்லாம் விவரம்தான் என முணுமுணுத்தாள். அதை கண்டு கொள்ளாமல் அவள் தோள் பற்றி படுக்கையில் அமரச் செய்தவன் பிடி நிதானமற்ற நிலையிலும் உடம்பு பிடியாக இருந்தது. அவனின் அழுத்தம் தந்த வழியில் முகம் சுளித்தாள் மங்கை. உடனே கரத்தை விலக்கி,
ஓ சாரி சக்கப்பழம், மன்னிச்சிரு
என குளறலாக கை கூப்பினான். அடடே, இவனுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்க தெரியுதே என தோன்றிய மாத்திரத்தில் இதயம் இரண்டாக பிளப்பது போன்றதொரு வலியை அனுபவித்தாள் தீஷா. போதையின் தள்ளாட்டத்தில்,
சக்கப்பழம் உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை தரமாட்டேன், யாருக்கும் தரமாட்டேன்
என அடிமனதின் பிடித்தத்தை தங்குதடையின்றி வெளிப்படுத்தினாள். பதிலுக்கு, இப்படிதான் நிதான தப்புற அளவு குடிச்சிட்டு வருவீங்களா வர்ணன் என அதிருப்தியை வெளிப்படுத்தினாள். அதில் அமர்ந்திருந்தவன் அப்படியே அவள் மடியில் சரிந்தவாறு,
தப்பு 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 சக்கப்பழம்
என அவள் இடை வளைத்தான். தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றவளின் மணி வயிற்றில் முகம் புதைத்து,
வர்ணன்னு கூப்பிடாத, கடோத்கஜன்னு கடோத்கஜன்னு சொல்லு சக்கப்பழம், அதான் புடிச்சிருக்கு
என சண்டித்தனம் செய்தான். அவள் பிள்ளை வயிற்றோடு ஒட்டி கொண்டிருந்தவன் தன் முகத்தை லேசாக நிமிர்ந்து பார்த்தான். சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டா உன்னை விட்டுடுறேன் என உடன்படிக்கையிட்டான். பதிலுக்கு என்ன என இறந்து விழுந்த காரிகையிடம்,
நீ என்ன? ஆஹா, நான் உன்னை எப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு சொல்லு பாப்பா
என எழுவையாக ராகம் பாடினான். இதென்ன தேவ ரகசியமா என தீஷாவும் சர்பண்டைன்ஸ்ல என அலட்சியமாக சொன்னாள். ஏதோ பெரிய ஹாஸ்யத்தை கேட்டது போல உரக்க சிரித்து,
தப்பு சக்கப்பழம், தப்பா சொல்ற நீ
என சிறு பிள்ளையாய் குதூகலித்தான். அதில் புருவம் உயர்த்திய மங்கையிடம்
சியாச்சின் வேலி
என கண் சிமிட்டினான். அந்த இடத்தின் பெயரை உரைத்தவனை விசித்திரமாக உறுத்தாள் மங்கை.
8 வருஷத்துக்கு முன்னாடி மார்க்கோஸ் கமாண்டோ ட்ரைனிங்ல சியாச்சின் கிளேசியர் ட்ரெக்கிங் போனோம். எங்களோட ஒரு 30 சிவிலியன்ஸ் நியூ அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க
என அவளை முதன் முதலில் கண்ட ஞாபகங்களில் மூழ்கினான். பலர் அந்த கடும் குளிரில் கரடுமுரடான பாதையை கடக்க திணறிக் கொண்டிருந்தனர். ஆனால் அதில் ஒரு பெண் மட்டும் தீவிரமும் ஆர்வமும் போட்டியிட வேகமாக முன்னால் சென்று தன் நண்பர்களுக்கு விளையாட்டாய் அளவும் காட்டி கிண்கிணியா நகைத்ததை சொல்லவும் தீஷாவின் விழிகளில் ஒரு மின்னல். அவனுக்குள் நீங்காத தடம் பதித்த அந்நிகழ்வு அவளின் முதல் மலையேற்ற அனுபவம் அன்றோ? அவளால் அதை மறக்கத்தான் முடியுமா? சியாச்சின் பனிப்பாறை ஏற்றத்துக்கு செல்ல விரும்பும் சாமானியர்கள் அதற்கான உடல் தகுதியில் தேர்ச்சி பெற்று தகுந்த பயிற்சி முறைகளை கற்றுத் தேர்ந்ததற்கான ஆதார ஆவணங்களை ஒரு வருடத்துக்கு முன்பாகவே சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி காத்திருந்து கிடைத்த அரிய அனுபவம் அல்லவா அது? மேலும் நாராயண நம்பியின் சிகிச்சையின் போது இந்த நினைவுகள் தன் மனப்பட்டகத்தில் இருந்து ஓங்கி ஒலித்ததை சொன்னான். மேலும் சர்பன்டைன்ஸில் அவள் ஆட்டம் முடிய முதல் முறை பெண்ணின் முகம் கண்டவனின் அகத்தில் உண்டான அதிர்வுகளின் அர்த்தம் அறிந்த கதையை எல்லாம் கூறி, சோ
சாரி சக்கப்பழம்
என்ற புலம்பலுடன் அப்படியே அவள் மடியில் தூங்கி போனான். அவள் மனதில் இப்போது சர்பன்டைன்ஸின் ரகசிய கிடங்குக்கு அவன் மார்க்கோஸ் என்ற வார்த்தையை கடவுச்சொல்லாக பயன்படுத்தியது நினைவில் ஆடியது. தன்னை மறந்த நிலையிலும் தனது அடையாளத்தை ஏதோ ஒரு விதத்தில் பற்றுக்கோளாக கொண்டிருந்ததை எண்ணி திகைத்தாள் மங்கை. மனம் ஏன் என்று தெரியாமல் கனக்கத் தொடங்கியது. அப்படியே அவன் கேசத்தில் தன் கரத்தை அலைந்தவளின் கண்கள் காரணமின்றி கண்ணீரை சுரந்தது. கன்னத்தில் வழிந்த கண்ணீர் அவன் தலையில் பட்டு தெரித்து வர்ணன் செய்யாத தப்புக்கு பாவ மன்னிப்பு வழங்கியது. அவனை சரியாக படுக்க வைத்துவிட்டு விடிவிளக்கை எரிய விட்டவள் வருவதை அதன் போக்கில் கையால முடிவில் நித்திரையை தழுவினாள். அடுத்த நாள் நல்ல தலைவலியுடன் அமோகமாக ஆரம்பித்தது வர்ணனின் நாள். அடுத்து பிடித்துக் கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்தவன், நைட்டு நடந்தது வேற சரியா ஞாபகம் வந்து தொலைய மாட்டேங்குதே, குடிச்சிட்டு என்னத்த அவகிட்ட உளர்னேன்னு தெரியலையே என மானசீகமாக புலம்பினான். குளிர் நீரின் அடியில் நின்று விட்டு வந்தவன் குனிந்த தலை நிமிராமல் வெளியே வந்து தன் வேலைகளில் ஈடுபட்டான். அறையின் ஆளுயர கண்ணாடியின் முன்னால் நின்று தன் கூந்தலை வாரி கொண்டிருந்தவளின் பார்வை அவன் செய்கைகளையே விடாமல் வட்டமிட்டது. அந்த அழுத்தமான பார்வையில், பாக்குறாளே பாக்குறாளே, சிக்காத வர்ணா, அப்புறம் காலையிலேயே ஒரு கொத்தக்களியோடு தீத்துருவா என தனக்குத்தானே ஓதியவாறு பணிக்கு ஆயத்தமானான். அப்போது பக்கத்தில் மேசை மீது இருந்த அவன் கைபேசியை எடுக்க போனவனின் விழிகள் அனிச்சையாய் பக்கத்தில் இருந்த பதக்கத்தின் மீது பதிந்தது. பதக்கத்தை கையில் எடுத்து புருவங்கள் முடிச்சிட பார்த்தான். புதிரான முகபாவத்துடன், இது யாரோடது என வினவினான். அவன் முகபாவத்தில் இருந்த தீவிரத்தன்மையில் தான் சர்பன்டைன்ஸில் மயக்கமுற்றதைத் தொடர்ந்து நடந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்தவள் இறந்த நீரஜின் படுக்கைக்கு அருகில் இருந்து கைப்பற்றியதாக சொன்னாள். இதையே தீக்ஷாவோட தான் இருக்கக்கூடாது. ஏன் உன்னை காப்பாத்த நீரஜ தீக்ஷா கொண்டிருக்க கூடாது என மனதுக்குள் ஒரு சில கணக்குகளை வகுத்தவன் மனைவியை ஆழம் பார்க்க முயன்றான். தங்கையின் வித்தியாசமான அணிகலன்கள் மீதான பிடித்தம் நினைவிலாட மேபி இருக்கலாம் என முகம் கசங்க கூறிவிட்டு அவசரமாக வெளியேறினாள் மங்கை. எங்கு நேற்று காலை போல இன்றும் அவனை ஏதாவது சொல்லி வருத்தி விடுவோமோ என பயந்தவள் கதவை அறைந்து சாத்திவிட்டு ஓடினாள். அதை மனதில் குறித்துக் கொண்டவன் தன் கையில் இருந்த பதக்கத்தை சுண்டிவிட்டு விளையாடினான். சிந்தையில் ஒரு மெல்லிய தீப்பொறி உருவாவதும் அணைந்து போவதுமாக இருந்தது. உடனே சந்தீப்பை அழைத்து இது சம்பந்தமாக பேசினான். எதிர்பக்கம், ஓகே வர்ணா, இப்பவே இன்டெல் எடுக்க முயற்சி பண்றேன், கண்டிப்பா யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறேன் என்பதோடு அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது. சர்பன்டைன்ஸின் தனித்தீவில் சில நாட்களாகவே ராம்தாஸிடமிருந்து தகவல் எதுவும் சரியாக வருவதில்லை. ஒருமுறை வாமன் இது பற்றி ராம்தாஸிடம் கோடிட்டு காட்டவும், அன்னைக்கு சட்டையில கேமரா செட் பண்ண முடியாம போனதை சொன்னப்ப இனி அது தேவையில்ல, அவன் முழுசா நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்கான்னு சொன்னீங்களே ஜி, அதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண என்றவன் வர்ணன் மீண்டும் பொறுப்பேற்றது வரை சொன்னான். மேலும் மிஷன் சக்தி சோதனை தளத்தின் வரைபடம், அதில் ஈடுபட்டுள்ள முக்கிய விஞ்ஞானிகள் என சகல தகவல்களையும் வாமனின் கட்டளைப்படி வர்ணனிடம் சேர்ப்பித்தான். இதற்காக ஒரு பெரும் பணம் பரிமாற்றம் அவனது 2-3 வங்கி கணக்குகளில் ஏதேதோ பெயர்களில் நடந்திருந்தது. அதை சந்தீப் மூலம் மோப்பம் பிடித்த வர்ணன் ராம்தாசுக்கு தேசத்தின் முக்கிய ரகசியங்களை விற்கும் அதிகாரிகளை கையும் களவுமாக ஆதாரத்துடன் பிடித்தான். இதை எதையும் அறியாத வாமனனுக்கு தொடர்ந்து நீண்ட நாட்கள் தன்னை தொடர்பு கொள்ளாமல் ராம்தாஸ் இருக்க மாட்டானே. ஏன் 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 திடீரென்று அவனுக்கு என்ன ஆனது என்ற ஐயம் எழுந்தது. தனது ஆட்களை அனுப்பி உளவு பார்த்தவனுக்கு ராம்தாஸ் பற்றி எதையும் அறிய முடியவில்லை. காரணம், ராம்தாஸ் மற்றும் அவனுடன் கைதான அதிகாரிகளை பற்றிய தகவல்கள் வெளியே கசினாத அளவு முனைப்புடன் செயல்பட்டான் திரிவர்ணன். மேலும் தான் இந்திய ராணுவத்தின் கண்காணிப்பில் இருப்பதால் தன்னை நேரடியாக வாமன் தொடர்பு கொள்ள மாட்டான் என நம்பினார் வர்ணன். கிடைத்த செய்தி மனதுக்கு உவப்பானதாக இல்லாததில் வாமனுக்குள் ஒரு நெருடல் கிளைவிட்டது. அதைத் தொடர்ந்து வர்ணனை வேவு பார்த்தவனுக்கு தீஷாவுடனான திருமண செய்தி தெரிய வந்தது. அவங்க கல்யாணம் காதும் காதும் வச்ச மாதிரி நடந்திருக்கு. அந்த தீஷாவோட ஓட்டவாய் பாடிகார்டு திலீப் கிட்ட பேச்சு தந்து தகவலை கறந்தோம் என அவனது ஆட்கள் உரைத்தனர். இதை கேள்விப்பட்ட எம்மா மற்றும் டேவிட் கூட அதிர்ச்சி அடைந்தனர். முதற்கட்ட அதிர்ச்சி விலகிய டேவிட், இதுவும் அவங்கள நம்ப வைக்க வர்ணனோட பிளானா இருக்குமோ என சொல்லி முடிக்கவில்லை. வாமன் பார்த்த பார்வையில் அவன் பஸ்பமாகாததுதான் ஆச்சரியம். கண்களில் குரோதத்தையும் ஏமாற்றத்தையும் சுமந்த எம்மாவின், அப்படி இருந்திருந்தா அதை பத்தி நமக்கு ராம்தாஸ் மூலமா தகவல் தந்திருக்கணும் தானே, நம்மள நல்லா முட்டாள் அடிச்சிட்டான் அந்த வர்ணன் என்ற வார்த்தைகள் வாமனின் இதயத்தை பிளந்தது. தீஷா பற்றிய உண்மை அறிந்த வாமன் முதலில் திடுக்கிட்டான். அதுவும் வர்ணன் கடிகாரத்தை கைப்பற்ற அவளை பின்தொடர்வது ஒருவித கிளியை தந்தது. எனவே வர்ணன் தீஷாவிடமிருந்து அந்த கடிகாரத்தை கைப்பற்றியதை அறிந்த மறுகணம் அவளை லாரி ஏற்றிக் கொள்ள ஏற்பாடு செய்தான். கப்பலில் அவள் மீது மையம் கொண்ட பீட்டா அடைந்த தடுமாற்றத்தை கண்கூடாக கண்டவனுக்கு மீண்டும் எந்த தவறும் நடந்துவிடக் கூடாதே என்ற அச்சம். ஆனால் அவன் செயலே தனது தளபதி இந்திய ராணுவத்தின் கரங்களில் தஞ்சமடைய காரணமானது. கடிகாரத்தை மீட்டவன் தான் அழைக்கும் வரை தன்னை தொடர்பு கொள்ள முயலாதது வாமனுக்குள் இழந்த ஞாபகங்களை பீட்டா பெற்றுவிட்டானோ என்ற சந்தேகத்தை தோற்றுவித்தது. ஆனால் மிஷன் சக்தியை தகர்க்க பீட்டா உற்சாகமாக சதித்திட்டத்தை விவரிக்கவும் அவன் நடிப்பில் ஏமாந்தான். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பதற்கு ஏற்ப பீட்டாவாக நினைவில்லாமல் இருப்பவனை திரிவர்ணனாக அடையாளம் காணும் இந்திய ராணுவம் நிச்சயமாக அவனை பயன்படுத்தி தன்னை பிடிக்க முயல்வர் என்று அறிந்திருந்தான் வாமன். ஆனால் பீட்டாவாக ஞாபகங்கள் இழந்திருப்பவன் கண்டிப்பாக அவர்களிடம் தன்னை காட்டிக் கொடுக்க மாட்டான் என்று அசையாத நம்பிக்கையும் கொண்டான். அப்படி விசாரணைக்கு ஒத்துழைப்பது போல நடித்து ஏமாற்றுபவனை கண்டிப்பாக இந்திய ராணுவம் விட்டு வைக்காது என்ற மெத்தனத்தில் இருந்தான். சந்தேகம் ஒன்று வந்துவிட்டால் அதை நிவர்த்தி செய்யாவிட்டால் எப்படி? எனவே வர்ணனுக்கு அண்மையில் செய்யப்பட்ட மருத்துவ பரிசோதனை பற்றி அறிந்தவன் அதன் அறிக்கையை ஆள் வைத்து கைப்பற்ற ஏற்பாடு செய்தான். கிடைத்த அறிக்கைகளில் தன் பார்வையை பதித்தவன் நோ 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 என அகங்காரமாக கத்தி விசிறி அடித்தான். இந்திய ராணுவத்தின் கண்ணில் மண் தூவிவிட்டு மிஷன் சக்தியை தரைமட்டமாக்குவதாக சொன்னவன் தனக்கு துரோகம் இழைத்ததை எண்ணி வெதும்பினான். எண்ணிலடங்காத மாஃபியாக்களையும் சர்வதேச அளவில் உயர் அரசு அதிகாரிகளையும் முக்கிய பிரமுகர்களையும் கொன்று அவர்கள் ரத்தத்தில் உருவாக்கிய சாம்ராஜ்யத்தை தரைமட்டமாக்க விடுவதா? அந்த அறிக்கையின் சாராம்சத்தை அறிந்ததும், எம்மா இப்ப வேலையை முடிச்சே ஆகணும், கை நீட்டி மில்லியன் கணக்குல டாலர்ஸ் வாங்கியிருக்கோம், வேலை முடியலன்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்ல என நிதர்சனத்தை உணர்த்த முயன்றாள். அவள் சொன்ன கடைசி வரியில் டேவிடின் முகம் கவலையை அப்பை கொண்டது. இது எதுவும் தன் மனதில் பதியவில்லை என்பது போல இலக்கின்றி வெறித்துக் கொண்டிருந்தான் வாமன். இந்த சாம்ராஜ்யத்துக்காகத்தான் இழந்ததெல்லாம் நிழற்படமாய் கண்முன் வந்து போனது. இனி யாரையும் நம்புவதற்கு இல்லை என்று முடிவெடுத்தவன் தானே களத்தில் குதிக்க ஆயத்தமானான். தான் இருக்கும் தீவை எப்போது வேண்டுமானாலும் ராணுவம் முற்றுகையிடலாம் என்றுணர்ந்து முதலில் தன் இருப்பிடத்தை மாற்ற ஏற்பாடு செய்தான். மேலும், சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைவீங்க, இனி எப்படி சக்தியை லான்ச் பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன் என முனகியவனின் மூளையில் ஒரு விபரீத ஒளி. அப்போது அவன் கைபேசிக்கு தீஷா வர்ணனின் திருமண சான்றிதழையும் திருமணத்தன்று தனது தாய் மற்றும் மனைவி சகிதம் வர்ணன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் அவனது கையால் அனுப்பி வைத்தான். தன்னிடமிருந்து தனது தளபதியை பிரிக்க மூல காரணமாக திகழ்ந்த பெண்களின் மீது அவன் கோபம் கட்டுக்கடங்காமல் பொங்கியது. Female of any species Is deadlier than male என அந்த புகைப்படத்தில் இருந்த பெண்களை கூர்ந்து முணுமுணுத்தவனின் மனதில் ஒரு புதிய திட்டம் உருவானது. உருகொண்ட திட்டம் கருவறுக்க காத்திருப்பது யாரு என்பது தேவ ரகசியமன்றும். கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? வாமனன் மிஷன் சக்திய ஃபெயிலியர் பண்ண விடுவானா? அதை எப்படி விடுவான் நம்ம திருவர்ணன்? அவன் தான் இருக்கானே. எப்படி நடக்க போகுது பாக்கலாமா? தேஷாவுக்கும் வைஷாலிக்கும் வாமனனால ஏதாவது ஆபத்து வருமா? நாட்டை காப்பாத்துறதுக்காக திரிவர்ணன் அடுத்து என்னெல்லாம் செய்ய போறான்? அவனோட சாகசங்களை தொடர்ந்து கேளுங்க. சரிங்க, அடுத்த பகுதியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.